உலகத்தில் வாழ்கிற காலத்தில் நாம் சந்திக்கிற சில நல்ல மனிதர்கள், அவர்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அவர்களுடைய வாய்க்குள், அவர்களுடைய வயிற்றுக்கு நம்முடைய கையால் ஒரு மிடர் தண்ணீர் போகுமாக இருந்தாலும் அதுவும் நாம் பெறுகிற பெரும் பாக்கியம் என்பதை மறந்துவிடக்கூடாது. நம்முடைய சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற கவலை நம் எல்லோருக்கும் இருக்கிறது. நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம், நான் கஷ்டப்பட்டு கட்டிய வீடு, எல்லாவற்றையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறோம். ஆனால் அதை பாதுகாத்துக் கொள்ள முடியாது. உலகத்தில் நாம் சம்பாதித்தவற்றில் நமக்குரியது என்று மூன்று விடயங்களை மட்டும்தான் சொல்லலாம். நாம் ஒரு வீட்டில் வசிக்கிறோம், அந்த வீடு அது நிரந்தரமாக எனக்குரியது என்று யாரும் சொல்லிவிட முடியாது. நாம் இப்பொழுது உடுத்திருக்கிற ஆடை அது எனக்கு தான் நிரந்தரமாக இருக்க போகிறது என்று யாரும் சொல்லிவிட முடியாது. நம்முடைய கையில் உள்ள பணம் நிரந்தரமாக எனக்கு தான் என்று யாரும் சொல்ல முடியாது. மூன்றே மூன்று விடயங்களை மட்டும் சொல்லலாம், அது எனக்குரியதுதான். ஒன்று, மா அகல்த ஃபஅஃப்னைத், சாப்பிட்டு முடித்து விட்டவை. நாம் எதை சாப்பிட்டு முடித்து விட்டோமோ அது நமக்குரியது. அடுத்தது மா லபிஸ்த ஃபஅப்லைத், எந்த ஆடைகளை கிழியும் வரைக்கும் நீங்கள் பாவித்தீர்களோ, எந்த ஆடை பழையதாகி இதற்கு பின்னால் யாரும் அணிய முடியாது என்ற கட்டம் வரும் வரைக்கும் எதை நீங்கள் பாவித்தீர்களோ அது உங்களுக்குரியது, அது வேறு யாருக்கும் உரியதல்ல. மூன்றாவது, நீங்கள் எதை மக்களுக்கு கொடுத்து உங்களுக்காக சேமித்து விட்டீர்களோ அது உங்களுக்குரியது. எதை மக்களுக்கு சதக்காவாக கொடுத்து, சாப்பாடாக கொடுத்து, தண்ணீராக கொடுத்து, எதை நீங்கள் உங்களுக்காக சேகரித்து விட்டீர்களோ அது உங்களுக்குரியது. இந்த மூன்றும் தவிர அத்தனையும் உங்களை விட்டு போய்விடும். அதை இன்னொருவர் சொந்தம் கொண்டாடுவார். அது இருக்க நீங்கள் போக வேண்டி வரும்.